Hi guys, welcome back to our channel. Okay, நிறைய பேருக்கு வந்து நரைமுடி இருக்கும். அது இளநரை பிரச்சனை சின்ன வயசுலேயே வந்திருக்கும். காலேஜ் படிக்கும்போதும் இளநரை இருக்கும். நமக்கு ஒரு 30+ ஆகுது, அதுக்கப்புறம் வெள்ளை முடி வருதுன்னா கூட ஓகே. காலேஜ் டைமில் இப்படி வெள்ளை முடி வந்தால் என்ன பண்ணுறது? ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இளநரை பிரச்சனையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக மீண்டு வரலாம். கிட்டத்தட்ட இந்த எண்ணெயை ஒரு 7 வீக்ஸ்க்கு நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காய்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் நாரை நம்ம உடம்புக்கு தேய்ச்சி குளிக்க பயன்படுத்துவோம். ஆனால் அந்த பீர்க்கங்காய் வந்து நம்மளுடைய நரைமுடிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை தருதுன்னா நம்புவீங்களா? எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பீர்க்கங்காவை நல்லா ரெண்டாக வெட்டி நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் வெயிலில் காய வைக்கக்கூடாது. வீட்டுக்கு உள்ளேயே ஒரு நிழல் பகுதியில் சூரிய ஒளி லைட்டாக படுற மாதிரி ஜன்னல் வழியாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து காய வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட அதை ஒரு 7 டேஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காஞ்ச அந்த பீர்க்கங்காவை நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு அது கூட தேங்காய் எண்ணெயும் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு 2 டேஸ் அப்படியே அதில் ஊறி அந்த எண்ணெயிலே வந்து அந்த பீர்க்கங்காய் காஞ்ச பீர்க்கங்காய் வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இரும்பு சட்டி கடாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதை அப்படியே ஊற்றி தீ நல்லா வச்சு நீங்கள் வந்து அதை சூடு பண்ணணும். அப்படியே கொதிச்சு வரும். உள்ளே இருக்கக்கூடிய பீர்க்கங்காயெல்லாம் அப்படியே கருப்பாக தட்டியும் நீங்கள் நல்லா காய்க்கணும். காய்ச்சி நல்லா ஒரு ஃபார்மில் வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயை நீங்கள் ஒரு பாட்டிலில் வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் டெய்லியுமே உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. எந்த இடத்துல வெள்ளை முடி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா வந்து அழுத்தி தேய்ங்க. இந்த மாதிரி ஒரு 7 வீக்ஸ்க்கு நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வரீங்கன்னா இளநரையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாகும். உங்களுடைய நரைமுடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்து அடுத்து முளைக்கக்கூடிய முடி வந்து நல்லா கருமையாக க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் கிடையாது, நம்மளோட சேனலில் ஸ்கின் ஹெல்த், அதுக்கப்புறம் hair growth and then weight loss, weight gain, இதுக்கெல்லாம் பெட்டர்மெண்ட் சேலஞ்ச் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கோம். இந்த இதில் வந்து நீங்கள் வந்து கவுன்சிலிங் எடுத்துகிட்டு 1-to-1 coach எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.